பொதுவாக இந்த ரெண்டு மாஸ் ஹீரோக்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு போட்டா போட்டி இருக்கும். போட்டா போட்டின்னு பேச்சுவழக்கில் சொன்னாலும் கூட ஃபோட்டோ தான் இங்கே போட்டியே. அதாவது இப்போ விஜய் பட அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா அஜித் சம்மந்தமே இல்லாமல் அவர் சைட்லேருந்து ஒரு ஃபோட்டோ லீக் பண்ணுவார். அஜித் பட அப்டேட் வந்துச்சுன்னா விஜய் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ லீக் ஆகும். இது இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சீனியரான நம்ம கமல், rajini இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த போட்டா போட்டி விஷயம் இருக்குது அப்படிங்கிறத சமீபத்தில் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா உலகநாயகன் கமலஹாசனோட இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகும் போது ஜூலை 12ஆம் தேதி. இப்போ அதற்காகவே பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் அந்த படத்தோட பிரம்மாண்டமான ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. சொல்லி வச்ச மாதிரியே ரசிகர்கள் அந்த படத்தை வந்து அந்த ட்ரைலரை பார்த்து கொண்டாடினாங்க. அதே சமயம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி rajini சைட்லேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் அவர் coolie படத்தில் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த coolie படத்துக்கான லுக் டெஸ்ட் ஃபோட்டோ தான். ஸோ நம்ம super star rajinikanth சேரில் உட்காந்துருக்காரு, பின்னாடி வந்து நம்ம lokesh kanagaraj இருக்காரு. அவரு தான் இந்த ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. லுக் டெஸ்ட் ஃபார் coolie அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா வேணும்னே இந்தியன் 2 ட்ரெய்லரை விடும்போது தான் அந்த ஃபோட்டோவை விட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொரு காரணம் அந்த ஃபோட்டோவை லீக் பண்ணதுக்கு coolie படமே கைவிடப்பட்டுருச்சு, லோகேஷுக்கும் super star rajinikanthுக்கும் முட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம் சில மூத்த பத்திரிகையாளர்கள் பேரில் வந்து சில பேர் வந்து தேவையில்லாமல் வதந்தியை பரப்பி விட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலடியை தான் அந்த ஃபோட்டோவை விட்டாராம் lokesh kanagaraj. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஃபோட்டோவில் super star rajinikanthோட கெட்டப் எப்படி இருக்குது அப்படின்னா பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் பேர் அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அச்சு அசலாக நம்ம பா ரஞ்சித்தோட காலா ரஜினியை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அதே கெட்டப்பை வச்சிருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அதே நரைச்ச தாடி, கருப்பு சட்டை, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த தாடி, மீசை, கூலிங் கிளாஸு எல்லாமே அச்சு அசலாக பார்த்தீங்கன்னா அப்படியே காலா rajini தான் coolie ரஜினியாக மாற்றி வச்சிருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ காலா படம் ஓடின படமாக பரவாயில்ல, படமும் ஓடலை, அந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல பேரை வாங்குச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இருந்தாலும் கூட lokesh மறுபடியும் காலா ரஜினியே திருப்பி கூட்டிட்டு வந்துடுவாரோ அப்படிங்கிற பதட்டத்தை நம்ம rajini ரசிகர்களே சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்துறதை பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். lokesh kanagaraj ஒரு பக்கம், கமலஹாசன் ரசிகர் வேற. ஸோ அந்த உள்குத்து கூட ஏதோ இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு எழாமல் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். lokesh kanagaraj அவர்கள் இந்த coolie படத்தை ஒரு கைதி மாதிரியோ விக்ரம் மாதிரியோ ஒரு மிகப்பெரிய ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மாதிரி பண்ணுறாரா, இல்லை நம்ம தளபதி விஜயை வச்சு லியோவில் செஞ்சு விட்ட மாதிரி ஏதாவது செய்ய போகிறாரா அப்படிங்கிறத நாம் இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும்போது கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.